ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ சிறகடிக்க ஆசை சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லயே முத்து மீனா கிட்ட வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்கும் நீ என்னென்ன பண்ணன்னு சொல்லி கேட்கும்போது மீனாவும் விதவிதமான டிஷ் எல்லாம் பண்ணதை சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ மீனாவும் முத்துக்கிட்ட அப்போ நீ உனக்காக என்ன பண்ணன்னு சொல்லி கேட்கும்போது வேலை பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அப்பாவியா மீனா சொல்றாங்க. உடனே இதை கேட்ட முத்துவும் மனசு ரொம்பவே வருத்தப்பட்டது மட்டும் இல்லாம உடனடியாக கடைக்கு போயிட்டு மீனாக்கு ரொம்பவே சூப்பரான தந்தூரி சிக்கன்லாம் வாங்கிட்டு வராங்க. அப்போ வீட்டுக்கு வந்த முத்துக்கிட்ட வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே என்ன நல்ல வாசனை வருது, என்ன வாங்கிட்டு வந்திருக்குன்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு முத்துவும் எல்லார்கிட்டயுமே நான் மீனாவுக்காக தந்தூரி சிக்கன் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட விஜயாவை செம்மையா கடுப்பாகுறாங்க. என்னங்க நம்ம வீட்டுல என்ன நடந்துட்டு இருக்கு, எதுனாலும் எல்லாரும் சேர்ந்து தானே சாப்பிடுவோம், இப்ப என்ன அவன் அவன் பொண்டாட்டிக்கு மட்டும் தனியா வாங்கிட்டு வந்து கொடுக்குறான் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஆனா முத்துவும் ரொம்பவே பொறுமையா அண்ணாமலை கிட்ட மீனா எல்லாருக்கும் பிடிச்சது எல்லாத்தையுமே செஞ்சு தரா, ஆனா அவளுக்கு என்ன வேணும் என்ன பிடிக்கும்னு யாருமே சொல்ல மாட்டேங்கிறீங்கல்ல, அதனாலதான் என் பொண்டாட்டிக்கு பிடிச்சதை நான் வாங்கி தரேன், அதுல என்ன தப்புன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே அண்ணாமலையும் வீட்டுல கடுப்போட முத்துவையும் மீனாவையும் பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாரையுமே பார்த்துட்டு முத்து சொல்றதும் கரெக்ட் தானே, வீட்டுல உங்களுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுன்னு பார்த்து பார்த்து செய்யற மீனாவை நீங்க திட்ட தானே செய்றீங்க, அட்லீஸ்ட் முத்துவாது மீனாவோட நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு அவளுக்கு பிடிச்சதை வாங்கி தரானே, அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடவே உடனே இதை கேட்டுட்டு வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே இன்னுமே கடுப்பாகுறாங்க. விஜயாவும் ரொம்பவே கோவத்தோட மீனாவை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா முத்துவோ எதை பத்தியுமே கவலைப்படாம மீனாவை அவங்களோட ரூம்க்கு கூட்டிட்டு போயிட்டு அவங்க வாங்கிட்டு வந்த தந்தூரி சிக்கனை மீனாவுக்கு எடுத்து கொடுக்குறாங்க. மீனாவும் ரொம்பவே சந்தோஷத்தோட முத்து வாங்கிட்டு வந்தது எல்லாத்தையுமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இதை பாக்குற முத்துவும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறமா அடுத்த நாள் விடிஞ்சதுக்கு அப்புறம் மீனாவை பாக்குறதுக்காக மீனாவோட அம்மாவும் தங்கச்சி அவங்களோட வீட்டுக்கு வராங்க. அப்போ அவங்கள பார்த்த மீனாவும் எதுக்காகமா இங்க வந்திருக்கீங்கன்னு சொல்லி கேக்குறாங்க. ஆனா அண்ணாமலையும் வந்த அம்மாவை உள்ளவான்னு கூப்பிடாம எதுக்காக வந்திருக்கேன்னு கூப்பிடுற அப்படின்னு சொல்லிட்டு மீனாவோட அம்மாவையும் தங்கச்சியும் உள்ள கூப்பிட்டு வச்சு ரொம்பவே சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. ஆனா மீனாவோட அம்மாவை பாக்குற விஜயாவும் ரொம்பவே கடுப்போட எதுக்காக வந்திருக்கீங்கன்னு சொல்லி கேட்க அதுக்கு மீனாவோட அம்மாவும் அண்ணாமலை கிட்டயும் விஜயா கிட்டயும் சொல்ற மாதிரியே குடும்பத்துல இருக்கவங்க எல்லாரும் முன்னாடியுமே மீனாவோட அப்பா இன்சூரன்ஸ் பணம் இப்பதான் வர மாதிரி இருக்கு, அதனால மீனாவையும் முத்துவையும் கூப்பிட்டு போயிட்டு சைன் வாங்கிட்டு வரலான்னு தான் கூப்பிட வந்தேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட விஜயாவும் ரொம்பவே எகத்தாளமாவும் மீனாவோட அம்மாவை தரகுறவா பேசுற மாதிரி அப்படி எவ்வளவு பணம் வந்துட போகுது இந்த மீனாவோட அப்பாவுக்கு, ஒரு லட்சமா ரெண்டு லட்சமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அசால்ட்டா கேட்க ஆனா அதுக்கு மீனாவோட அம்மாவோ இல்லங்க இன்சூரன்ஸ் பணமா அவங்களுக்கு ஒரு கோடி ரூபாய் வந்திருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட விஜயாவோ வாய் அடைச்சு போய் நிக்கிறாங்க. வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே செம்ம ஷாக்கோட மீனாவோட அம்மாவையும் தங்கச்சியும் பாத்துட்டு இருக்காங்க. ஆனா இருந்த ஆர்வம் பொறுக்க முடியாத விஜயாவோ அப்படி எவ்வளவுதான் மீனாக்கு தரப்போறீங்கன்னு சொல்லி கேட்க அதுக்கு மீனாவோட அம்மாவோ இல்லங்க ஒரு ஐம்பது லட்சம் மீனாக்கு கொடுத்துட்டு மீதி ஐம்பது லட்சம் அவளோட தங்கச்சிக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் நினைச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம மீனாவுக்கு வர பணத்துல அவளுக்கு நகை செஞ்செல்லாம் போடல கல்யாணத்தப்போ அந்த நகையை இப்பவே போட்டலாம் நினைக்கிறேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே விஜயாவோ ஐம்பது லட்சத்துக்கு நகை வாங்கி தர போறீங்களா அப்படின்னா ஒரு முப்பது முப்பத்தஞ்சு பவுன் வரும் இல்லன்னு சொல்லிட்டு பேராசையில கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா ரொம்பவே நல்ல மனசோட இருக்க அண்ணாமலையோ மீனாவோட அம்மா கிட்ட எதுக்குங்க இப்படி எல்லாம் ஐம்பது லட்சம் ரூபாய் பணத்தை கொடுக்குறீங்க, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நீங்க உங்களோட கடனெல்லாம் அடைச்சிட்டு ரெண்டாவது பொண்ணுக்கு நல்லபடியா கல்யாணம் பண்ணி வைங்க, அதுவே கரெக்டா இருக்கும்னு சொல்லி சொல்றாங்க. முத்துவும் அப்பா சொல்றதான் கரெக்டா இருக்கும்னு சொல்லி சொல்லவே ஆனா இதை கேட்டுட்டு இருக்க விஜயாவும் செம்ம ஷாக்கானது மட்டும் இல்லாம போற போக்க பார்த்தா இந்த நகையே வேண்டாம்னு சொல்லிடுவாங்க போலன்னு சொல்லிட்டு அண்ணாமலை கிட்ட ஏங்க வர்ற லட்சுமியே வேண்டான்னு சொல்றீங்க, அது மட்டும் இல்லாம ஸ்ருதி வரும்போதே ஐம்பது பவுன் நகையோட வந்தா நம்ம மீனாவும் ஏதாவது கொஞ்சம் நகை போட்டுட்டு வந்தா தானே அவளுக்கு கௌரவமா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ இதையெல்லாம் கேட்டுட்டு இருக்க ரோகிணியோ மனசுக்குள்ளேயே இந்த மீனாவும் நகை போட்டுட்டு வந்துட்டா அவ்வளவுதான், இந்த வீட்டுல நம்மளை யாருமே மதிக்க மாட்டாங்க, அதுக்கும் மேல நம்ம பணக்காரங்கன்னு வாயில தான் சொல்லிட்டு இருக்கோம், விஜயா போற பக்கம் பார்த்தா என்னையும் நகை எடுத்துட்டு வா உங்க வீட்டுல இருந்து கேளுன்னு சொல்லி சொல்லிடுவாங்க போலயே அப்படின்னா அடுத்த ஆப்பு நமக்கு தான் போலயேன்னு சொல்லிட்டு ரொம்பவே பயத்தோட நின்னுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும், அடுத்து விஜயா என்னதான் பண்ண போறாங்க, மீனாவோட அம்மா மீனாவுக்காக நகை போட்டுட்டாங்களாம், அடுத்தவங்க ரோகிணியை தான் குறி வைப்பாங்க, அடுத்து ரோகிணி என்னதான் பண்ணுவாங்க, ரோகிணி விஜயா கிட்ட வசமா மாட்டிக்க போறாங்களா இல்லையான்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.